தினமும் போதுமான அளவு தண்ணி குடிக்கலனா என்னென்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும்னு பார்க்கலாம். தேவையான அளவு தண்ணி குடிக்கலனா செரிமானம் கடினமாயி உடல் வறண்டுடும். இதனால கழிவுலாம் சேர்ந்து மலச்சிக்கலை உண்டாக்கும். தினமும் போதுமான அளவு தண்ணி குடிக்காம இருக்குது ரொம்ப நேரம் யூரினை கண்ட்ரோல் பண்றதுனால சிறுநீர் பாதையில இன்ஃபெக்ஷன் உண்டாகும். யூரின் டார்க் எல்லோ கலர்ல வர்றதோட ஒரு நாளைக்கு எத்தனை தடவை யூரின் போறீங்களோ அது வழக்கத்துக்கு மாறா கம்மியாகும். உடம்புல போதுமான அளவு தண்ணி இல்லாதப்போ சாப்பாடு ரொம்ப சாப்பிடுவீங்க. சோ உடல் பருமன் இன்க்ரீஸ் ஆகும். சரியா தண்ணி குடிக்காட்டி மூட்டோட துவாரத்துல இருக்க சினோவியல் அப்படின்ற லிக்விட் ட்ரை ஆகி மூட்டுல உராய்வு உண்டாகி மூட்டு வலி அதிகமாகும்.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி கோளா உருண்டை குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு அரை டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் துவரம் பருப்பு, மொத்தம் ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். 200 கொள்றதால ஒரு டம்ளர் 2 மணி நேரம் ஊற வச்சு இப்படி தண்ணியை வடித்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு 3-4 மிளகா கிள்ளி கிள்ளி வச்சுருக்கேன், சின்ன சின்னமாக. அது இல்லைன்னா பருப்பு ரொம்ப அரைப்பட்டு போயிடும். அதுக்கு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் தூளுப்பு வச்சுருக்கேன். இதை முதல்ல அடிச்சுக்கிட்டு அதோட கொஞ்சம் பருப்பு போட்டு அடிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் கொர கொரன்னு கோர்ஸாக அரைச்சிக்கிட்டு வரேன். இதுக்குள்ளே உப்பு போட்டேன். அப்புறம் இதுக்கு தேங்காய் பூ கொஞ்சம் பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய் பூ வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு பிசைஞ்சிட்டு இட்லி சட்டியில் ஆவியில் உருட்டி முக்கால் வேக்காடு எடுத்துக்கிட்டு தான் குழம்பு வைக்க போகிறேன். அப்புறம் நம்ம புளிக்குழம்பு மாதிரி தாளித்து விட்டு தேங்காய் அரைக்கலாம். தக்காளி அரைச்சிக்கிட்டு வரேன். தாளித்து விட்டு இன்னும் கொஞ்சம் வேக ஓட்டி குழம்பு உருண்டை ஒரு முக்கால் பதம் வேக ஓட்டி இதில் போட்டால் நல்லாயிருக்கும். எண்ணெயில் போட்டும் போடுவாங்க, இங்கே உருட்டியும் போடுவாங்க. கொதிக்கையில் ஒரு கரண்டி போட்டால் கரைஞ்சி போயிடும். இது நல்லா முழுசு முழுசாக நல்லாயிருக்கும். இது போல் தான் நான் வைக்க போகிறேன். இப்போ அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். இதை முதல்ல கோர்ஸாக அரைச்சிக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் பருப்பு போட்டு அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். அதில் பாருங்கள், பருப்பை கோர்ஸாக அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். அந்த தேங்காயோடு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இந்த நம்ம வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு இந்த பருப்பு அரைச்சதையும் போட்டு பெசரிக்கிட்டு வந்துடுறேன். எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். இந்த ஒத்த கையில் எடுக்கிறேன், எடுக்க முடியல. அதை வச்சுட்டு காமிக்கிறேன். இதை உருட்டிட்டு எப்படின்னு காமிக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து இதுக்கு காரம் இருக்கணும்னு தான் நான் மிளகா போட்டுக்கிட்டேன். அப்புறம் நம்ம சாம்பார் பொடி போட்டுக்கலாம் குழம்புக்கு. கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். 2 தக்காளி வச்சுருக்கேன். அதை அடிச்சுக்கலாம். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும் திக்காக. தக்காளியை இதில் போட்டு அடிச்சுக்கிட்டு வந்துடுறேன்.
இந்த சோம்பு சீரகம் அடித்தது எல்லாத்தோடையும் போட்டு இதையும் நல்லா பிசைஞ்சுக்கலாம். அது கொஞ்சம் மஞ்சள் பொடி போடணும். அதனால் நீங்கள் இட்லி துணி போடாமல் வைங்க, அப்புறம் இட்லி மஞ்சள் மஞ்சள் ஆயிரும். ஒரு மாதிரி மஞ்சள் பொடி சேர்ந்தால் சிகப்பாயிரும் மாவோட. இது இப்படி பிசைஞ்சிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு பிசைஞ்சிட்டு உருட்டி உருட்டி இட்லி சட்டியில் ஆவியில் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி மஞ்சள் பொடி போட்டு பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். இட்லி சட்டி தட்டில் எண்ணெயை தடவிட்டு நல்லா இந்த மாதிரி உருட்டிக்குவோம். ரொம்ப பெருசும் வேண்டாம், மீடியமாக இந்த அளவு இருக்க மாதிரி எல்லாத்தையும் உருட்டி ஆவியில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுட்டு அப்புறம் காட்டுறேன். புளியும் ஒரு ஸ்பூன் கல்லுப்பும் வச்சுருக்கேன். இந்த அளவு ஒரு பெரிய எலுமிச்சங்காய் அளவு வச்சுருக்கேன் புளி. ஒரு டம்ளர் வெந்நீரில் ஒரு ஸ்பூன் கல்லுப்பும் போட்டு ஊற வச்சுருக்கேன். கரைச்சிக்குவோம். பாருங்க, 2 தக்காளி நல்லா பெரிய தக்காளி, இதை அடிச்சுக்கிட்டு வந்துடுறேன். ஒரு 10-15 சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன். அது குழம்பு தாளிக்கையில் வச்சுக்கலாம். இதை அடித்து ஊற்றினா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடிச்சுட்டு ஊற்றிக்குவோம். ஊற்றி வச்சுருக்கேன், நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் தடவிட்டேன் இந்த தட்டிலெல்லாம். எண்ணெய் தடவிட்டு இப்படி உருண்டை உருண்டையாக உருட்டி ஆவியில் வேக வச்சுக்கலாம். நல்லா ஆவி வரும், ஒரு 10 நிமிஷம் வேகணும். மணியை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டிட்டு காமிக்கிறேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டேன். கொஞ்சம் ஒட்டி இருக்கு, அதையும் போட்டுக்கிட்டேன். வெறும் கடலைப்பருப்புலையும் செய்யலாம், அது ஒரு நாள் பண்ணி காமிக்க. அதுனா எண்ணெயில் கிள்ளி கிள்ளி போட்டு பக்கோடா மாதிரி எடுத்துகிட்டு பக்கோடா குழம்பு வைக்கணும். அதுக்கு தேங்காய் பால் ஊற்றணும், அது நல்லாயிருக்கும். தேங்காய் அரைச்சி போடாமல், இதுக்கு அரைச்சி போட்டால் குருமா மாதிரி வந்துடும். அதுக்கு தான் நான் அப்படி தேங்காய் பூவை இதில் போட்டேன். போட்டால் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லா உருண்டையும் உருட்டி வச்சுட்டேன். தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் மூடிக்கிறேன். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வெயிட்டு பார்த்து, இது வெயிட்டுங்கிற மணி பார்த்து 10 நிமிஷம் வச்சுக்கோங்க. இந்த புளியை நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். இந்த மரவையில் ஒட்டி இருக்கிறதுல கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். அந்த பருப்பெல்லாம் இருக்கிறதுனால குழம்பு கொஞ்சம் திக்காகும். அதை வேஸ்ட் பண்ணாமல் அந்த மிக்சியையும் கழுவி ஊற்றிக்கலாம். பாருங்க, புளியை கரைச்சி வச்சுட்டேன். இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதில் மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சம் சாம்பார் பொடி ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்குவோம். நிறைய குழம்புல போட்டு கலக்கிட்டு ஊற்றிக்கலாம். ஒரு இதில் கரைச்சிக்குவோம். அதை 3 ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்கிறேன்.
போதும், ரொம்ப உரப்பு வேண்டாம். அதை கரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கையால் கரைச்சிருங்க. சுடையில் ஊற்றுனீங்கன்னா கட்டியாக போயிடும். இந்த மாதிரி கரைச்சிட்டிங்கன்னா கடைசியாக வடிகட்டி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் புளிக்கோது கிடக்கு பாருங்க, அதை எடுத்துட்டுங்க. அப்புறம் கொஞ்சம் பெரிய வடிகட்டியில் வடிகட்டி ஊற்றிக்கலாம். அது வேகட்டும், உருண்டை காட்டுறேன் பாருங்க. தக்காளி அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். குழம்பு தாளித்து விட்டு அதெல்லாம் கழுவி ஊற்றிக்கலாம். நான்ஸ்டிக் கடாயில் தான் வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் வேகணும் உருண்டை, அப்புறம் காட்டுறேன். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. ஒரு 10-12 நிமிஷம் வச்சுட்டேன். நல்லா வெந்துருச்சு. இப்போ குழம்பு தாளித்து விட்டுக்கலாம். இதை அந்த பக்கம் அடுப்பில் வச்சுட்டு குழம்பு தாளித்து விட்டுக்குவோம். சூட்டுக்கு இருக்கட்டும். தாளித்து நல்லா கொதிக்கையில் போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஒரு 3 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் இருக்கட்டும். நல்லா மூட்டிக்கலாம். காயட்டும்னு நான் காமிக்கிறேன். பாருங்க, ஒரு 3 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன் கடாயில். ஒரு சின்ன பட்டையும் ஒரு இலையும் போட்டுக்கலாம். அது பொரியட்டும். கொஞ்சம் உளுந்து ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் உளுந்தும் ஒரு ஸ்பூன் சோம்பும் போட்டுக்கலாம். பொரியட்டும். இதுக்கு வந்து நான்ஸ்டிக் கடாய்க்கு வந்து நீங்கள் மரக்கரண்டி தான் போடணும், இரும்பு கரண்டி போடக்கூடாது. இதெல்லாம் நல்லா பொரியட்டும். எல்லா இடமும் எண்ணெய் படுற மாதிரி வச்சுக்கணும். ஃப்ளாட்டான கடாயை அது குழம்பு நல்லாயிருக்கும். கொஞ்சம் பொரியட்டும், நல்லா செவக்கணும். பாருங்கள், ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு 2 4-5 பூண்டு பல், கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். அதை போட்டு வதக்கிக்கலாம். நான் கொஞ்சம் செவக்கணும் பருப்பு. செவக்கவும் போட்டு இதை வதக்கிறேன். குழம்பு நல்லாயிருக்கும். பாருங்க, செவந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை, வெங்காயம் அதெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்குவோம். வெங்காயம் வந்து எண்ணெயிலே உங்களுக்கு வதங்கணும், அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். சிம்மில் வச்சுக்குவோம். எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். நல்லா வாசமாக இருக்குது. எண்ணெயிலே வதங்கட்டும். இந்த தக்காளி அரைச்சதை போட்டு குழம்பு தூக்கி ஊற்றிக்கலாம்.
வெங்காயம் நல்லா எண்ணெயில் பொரியட்டும். இந்த தக்காளி அரைச்சதை விழுதையும் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் புளித்தண்ணியை ஊற்றி குலுக்கிட்டு ஊற்றிக்கலாம். இப்படி நல்லா மிக்சியை குலுக்கிட்டு ஊற்றிடுவோம். அந்த கொஞ்சம் வேகட்டும் தக்காளியும் அதுவும். இதில் நான் மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டேன், சின்ன ஸ்பூன் தான், ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா வேகட்டும். பாருங்க, இப்போ இந்த புளி தண்ணியை மிக்சி கழுவி இதை ஊற்றிக்கலாம். மிச்ச தண்ணியும் இதில் அந்த வடிகட்டி வச்சுருக்கேன், அதில் வடிகட்டி ஊற்றிக்குவோம். மிளகா பொடியும் போட்டேன், முதவே வடிகட்டிட்டு போட்டிருக்கலாம். சரி போட்டு வச்சுக்குவோம், சும்மா நிற்கலன்னு போட்டேன். தெளிவாக அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டேன். இல்லை, இன்னும் ஒரு டம்ளர் கழுவி ஊற்றிக்குவோம். அப்போ தான் குழம்பு நல்லா வற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். உருண்டை போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். நான் இப்போ இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன். பாருங்க, குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அந்த உருண்டையை போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடலாம். ஒன்று ஒன்றா போட்டால் அது உடையாது. இந்த கரண்டியால் எடுத்துக்குவோம், ரொம்ப சுடுது. பாருங்க, எல்லா உருண்டையும் போட்டு சும்மா சாப்பிடவும் நல்லாயிருக்கும். 3 வச்சுருக்கேன். இது நல்லா கொதித்து கொஞ்சம் வத்தட்டு குழம்பு ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும், அப்புறம் ஆஃப் பண்ணிக்குவோம். உருண்டை வெந்தோடனே, வெந்துருச்சு ஏற்கனவே, இதில் வெந்தோடனே எல்லாம் மிதக்கும். காமிக்கிறேன். கொஞ்சம் சிம்மில் வச்சுருவோம், உருண்டையில் சாரட்டும். உப்பு காரம் பத்தலைன்னா இப்போ போட்டுக்கலாம். காரம் கரெக்டாக இருக்குது. நான் உப்பு மட்டும் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டேன், கல்லுப்பு. கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கவும் இறக்குவோம். பாருங்கள், வெந்தோடனே அப்படியே மிதந்துடும். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், நான் அப்புறம் காட்டுறேன்.
சிம்மில் வச்சுக்குவோம். இறக்கி மல்லித்தழை போடணும். பாருங்க, மேல்பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டேன். காரம் கம்மியாக இருந்துச்சு. இப்போ நல்லா திக்காக வந்துடுச்சு பாருங்கள். நல்லா கொதிக்கவும் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்படி தான் இருக்கணும் குழம்பு, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ உப்பு காரம்லாம் போதுமான்னு பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குது குழம்பு. இப்படி தான் இருக்கணும் கெட்டியாக. கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றிக்கிறேன் லைட்டாக. இப்போ ஆறுனா இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். ஒரு கொதி வரவும் மல்லித்தழையை போட்டு இறக்கி ஒரு பேசினில் எடுத்துகிட்டு காட்டுறேன். கொதிக்குது பாருங்க. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்குவோம் குழம்புக்கு. பேசினில் இருக்கிறது கொஞ்சம் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். மல்லி போட்டால் தான் அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உருண்டைக்கும் போட்டோம், குழம்புக்கும் போடணும். போதும், ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே ஒரு பேசினில் எடுத்து வச்சுருக்கேன். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.